டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். அக்டோபர் 5, 2024 விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தீவிரமடைந்துள்ள வெப்பச்சலன மழை குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நேற்று அக்டோபர் 4ஆம் தேதி தமிழகத்தின் பல மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு பதிவானது. வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து காணப்பட்டது. முன்னதாகவே அக்டோபர் 4ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரமடையும் என்று குறிப்பிட்டிருந்தோம். தற்போது இன்று அக்டோபர் 5ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். கடலூர் மாவட்டம் மேமாத்தூர் பகுதியில் 13 சென்டிமீட்டர், புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் 12 சென்டிமீட்டர் மிக கனமழையாக பதிவாகியிருக்கு. ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சுல்லாங்குறிச்சியில் தலா 11 சென்டிமீட்டர் மழையும், நாமக்கல் மாவட்டம் சேண்டாமங்கலத்தில் 10 சென்டிமீட்டர் மழையும், நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் மற்றும் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் தலா 8 சென்டிமீட்டர் மழையும், ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன், புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை, திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூரில் தலா 8 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. அதே போல தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களின் பல இடங்களில் இடியுடன் கூடிய மழை பதிவானது. கனமழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் கீழ்திசை காற்றின் ஊடுருவல் படிப்படியாக தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல வடகோடி மாவட்டங்களில் வறண்ட காற்றின் ஊடுருவலும் காணப்பட்டு வருகிறது. அதன் காரணமாக வடகோடி மாவட்டங்களில் மழைப்பொழிவு சற்று குறைந்து காணப்படும். மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் பரவலாக இடியுடன் கூடிய மழையை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை போன்ற தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கொங்கு உட்புற தமிழகமான கொங்கு பகுதிகளில் பரவலாக பல இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு பதிவாகும் இன்று இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரத்தில். அதே போல பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரத்திலையும் அடுத்து வரக்கூடிய 3 நாட்களில் பிற்பகல், மாலை, இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக இன்றைய தினம் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் பரவலான இடியுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். டெல்டா மற்றும் மத்திய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பெரம்பலூர், அரியலூர், அதே போல மயிலாடுதுறை, கடலூர், கள்ளக்குறிச்சி மற்றும் காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம் இன்று மாலை இரவு நேரங்களில்.
உட்புற தமிழகம் மீண்டும் குறிப்பிடுகிறேன். கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை போன்ற மாவட்டங்களில் பரவலாக பல இடங்களில் இடியுடன் கூடிய கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கப்படுது இன்றைய தினம். நாளை அக்டோபர் 6ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் வடகிழக்கு பருவமழை குறித்தான இரண்டாம் கட்ட அறிக்கை வெளியிடப்படும். விவசாயிகள் பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.